உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய மீனவர் பாசறை நடத்தின கடலம்மா மாநாடு ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. மிகப்பெரிய வெற்றி மாநாடாக நடந்து முடிஞ்சிருக்கு. அண்ணன் சீமான் இந்த மாநாடை ஒரு கனவு மாநாடாக நினச்சிருந்தார். இதற்காக தயாரிப்பு பல நாட்களாக அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். இந்த மாநாட்டுக்காக நாம் தமிழர் கட்சியினரும் கடுமையான உழைப்பை போட்டிருந்தாங்க. கடலம்மா மாநாட்டுக்கு செஞ்ச மாதிரி வேறு எந்த மாநாட்டுக்கும் இந்த அளவுக்காக நாம் தமிழர் கட்சியினர் விளம்பரப்படுத்தலை, அந்த அளவுக்காக விளம்பரப்படுத்தியிருந்தாங்க. கடலோர கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் நேரில் சந்தித்து அவங்களுக்கு துண்டறிக்கை கொடுத்துருந்தாங்க. எல்லா மாவட்டங்கள்லேயுமே சுவர் விளம்பரமும் அப்புறம் போஸ்டரும் ஒட்டப்பட்டிருந்தது. அதே போல் இந்த கடற்கரை பகுதிகளில் இருக்கக்கூடிய தேவாலயங்களில் இருக்கக்கூடிய பாதிரியார்களுக்கு அழைப்புதல் கொடுக்கப்பட்டிருந்தது. அதே போல் மற்ற மத சகோதரர்களுக்குமே அழைப்பு கொடுக்கப்பட்டது. எல்லா மீனவ கிராமங்களுக்குமே இந்த தகவல் கொண்டு செல்லப்பட்டது. நாம் தமிழர் கட்சி நடத்துகிற அந்த கடலம்மா மாநாடுங்கிறது மீனவர்களுக்காக, மீனவர்களின் உரிமைக்காக நடத்தப்படுற ஒரு மாநாடு தான். அதனால் எல்லாரும் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நாம் தமிழர் கட்சியினர் வச்சுருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி மிகப்பெரிய அளவில் மக்கள் ஆதரவு இந்த மாநாட்டுக்கு இருந்தது. ஆனால் அதே சமயத்தில் கன்னியாகுமரியில் திமுக காரவங்க கனிமொழி தலைமையில் போட்டிருந்த இந்த உலக மீனவர் தினத்துக்கான அந்த மாநாட்டில் ஒரு கூட்டமும் இல்லாமல் காலி சேர் தான் இருந்தது. அதுவும் சமூக வலைதளங்களில் இப்போ நம்ம பார்க்க முடியுது.
முதலில் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் தலைவர் கலைஞர் அவர்களின் உடன்பிறப்புகளுக்கும் நான் என்னுடைய மீனவர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே கடலோர அமைதி மற்றும் வளர்ச்சி குமரி மாவட்ட மீனவர்கள் கூட்டம்.
ஒரு ஆளுங்கட்சியினால் கூட்ட முடியாத கூட்டத்தை சீமான் கூட்டி காட்டியிருக்கிறார். மீனவர்கள் உண்மையிலேயே யாரை ஆதரிக்கிறாங்க, எந்த கட்சிக்கு தன்னுடைய ஆதரவை வர 2026 தேர்தலில் தெரிவிப்பாங்க அப்படிங்கிறதை இது கண்கூடாக காட்டுது. இந்த மாநாடு வெகு சிறப்பாக கலை நிகழ்ச்சிகளோட தொடங்கிச்சு. மீனவர்களோட பாரம்பரிய நடனங்கள் எல்லாமே அரங்கேற்றப்பட்டது.
ஒரு அளவில்லா மீனு வலை தந்திடுவா, தை பிறந்தா வழி பிறக்கும், ஐயாவோட கொடி பறக்கும்.
சீமான் தான் நடத்தக்கூடிய ஒவ்வொரு மாநாட்டிலையுமே தமிழ் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கிறாரு, வாய்ப்புகள் கொடுக்குறாரு. அதனால தான் பல தமிழ் பாரம்பரிய கலைகள் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது.
மாநாட்டில் பல பேச்சாளர்கள் பேசினாங்க. குறிப்பாக மீனவர் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. அவங்க எல்லாருமே தங்களுடைய மன வலியை, மீனவர்கள் படக்கூடிய கஷ்டத்தை இந்த மாநாட்டில் வந்து பேசுனாங்க.
மீனவர்களுக்காக இன்று வரையில் போன மாதம் கூட 35 மீனவர்களுக்காக முதலில் குரல் கொடுத்தவர் அண்ணன் தான், வேற யாரும் கிடையாது. மீனவர்களுக்கென்று விவசாயிகளுக்கென்று முதலில் ஓடி வருபவர் அண்ணன் செந்தமிழன் சீமான், நமது தாய்ப்புலி மட்டும்தான். அதை தவிர எவரும் வரமாட்டார். இதுவரையில் எவராவது குரல் கொடுத்தது உண்டா?
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் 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 சீமான். படைய பார்த்து பயந்தவர் இல்ல, பணத்தை பார்த்து விழுந்தவர் இல்ல, மான மரத்தி பெத்த புள்ள, பழகி பாரு பச்சை புள்ள.
கூடங்குளத்துல 2 அணு உலைகளை கட்டுறதுக்கு வந்தாங்க. அந்த 2 அணு உலைகளை எதிர்த்து போராடுறது 2,27,000 பொதுமக்கள், 2,27,000 பொதுமக்கள் போராடி 347 வழக்கு வாங்கி நமக்கு வாங்கிய பிறகு இந்த அரசு நமக்கு தந்த பரிசு என்னன்னா 2 உலையிலிருந்து 8 அணு உலையை மாத்திருக்காங்க.
அதே போல் வந்து தீரன் திருமுருகன் பேசும்போது 5 திணைகளுக்குமான அரசியலை அண்ணன் சீமான் செய்கிறாரு, அவர் சேர சோழ பாண்டியரின் மொத்த உருவமாக நான் பார்க்குறேன் அப்படின்னு சீமானை வந்து புகழ்ந்தார்.
யாருக்கான அரசியல்? மீனவர்களுக்கான அரசியல் இல்ல, மருதத்துக்கும் அரசியல், நெய்தலுக்கும் அரசியல், குறிஞ்சிக்கும் அரசியல், பாலைக்கும் அரசியல், ஒட்டுமொத்த 5 இணைகளுக்கான அரசியல் செய்கிறவன் சோழன், சேரன், பாண்டியன். அதுதான் என் உயிர் அண்ணன் சீமான்.
இது எல்லாத்துக்கும் மேலே இந்த கடலம்மா மாநாடுல ரொம்ப யதார்த்தமாக இதயத்தை தொடுற மாதிரி ஒரு மீனவர் பேசுனது மிகப்பெரிய அளவில் நெகிழ்ச்சியவும் மக்களுக்கு வந்து மக்களை உரைய செஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மக்கள் எல்லாருமே அப்படியே உறைஞ்சு போய் அவர் பேசுகிறத அப்படியே உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஒரு இனம் இப்படி வீழ்ந்து போகுமாடா? இது ஒரு வெறுமனை மீன் பிடிக்கிற தொழில்முறை பிரச்சனைடா. இது தொழில் பிரச்சனையா? ஒரு இன பகைடா இது. ஒரு இன பகையில அடங்கி இருக்குடா. எப்படி அந்த வழி உணராம போகுது? அடுத்தவனோட வழி உணராதவன் என்னடா மக்கள் இது? இன்னொருத்த பக்கத்துல அழுதுட்டு இருக்கும்போது எப்படா சாப்பிட முடியும் நம்ம? ஒரு ஒரு முல்லை பெரியார்ல அடிக்கிறான், காவேரியில அடிக்கிறான், ஆந்திரால அடிக்கிறான், எல்லா பக்கமும் அடி வாங்கிட்டு இருக்கான். அவமானம் பண்ணிட்டு இருக்கணுமாடா? ஒரு இனம் இப்படி தொடர்ந்து அவமானம் பண்ணிட்டே இருக்கணுமா? ஒரு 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 மீனவனை தொடர்ந்து அடிக்கும்போது நமக்கு வலிக்க கூடாதா? இந்த நாட்டுக்கே அதிக அந்நிய செலாவணி கொடுக்குறான்டா மீனவன்.
கடலம்மா மாநாடு அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி நடத்த போகுது அப்படிங்கிறதுக்கான அறிவிப்பை கொடுத்த உடனே வியனரசு ஒரு பெரிய அவதூறை பரப்புனார், ஒரு விமர்சனத்தை வச்சார். சீமான் வந்து கூடங்குளத்தை எதிர்க்கிற மாதிரி ஒரு மாநாடு நடத்தணும், கச்சத்தீவை மீட்கிற மாதிரி மாநாடு நடத்தணும், அப்படியெல்லாம் நடத்தாமல் கடலம்மா மாநாடுன்னு நடத்தி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அவதூறை பரப்புனார்.
ஆனால் அண்ணன் சீமான் இந்த மாநாடுல முழுக்க முழுக்க இந்த அணு உலைக்கான எதிர்ப்பை தான் பேசினார். ஒவ்வொன்றையும் வந்து பவர் பாயிண்ட் ஸ்லைடு போட்டு காணொலி ஆதாரத்தோட புகைப்பட ஆதாரத்தோட ஒவ்வொரு குற்றச்சாட்டையுமே முன் வச்சார். ஒரு ஆசிரியரை போல பாடம் நடத்தினார். அணு உலையினால் எவ்வளோ பாதிப்புகள் ஏற்படுது அப்படிங்கிறத அப்படியே ஆதாரத்தை காட்டினார். எத்தனை மீன்கள் லட்சக்கணக்கில் செத்து கரை ஒதுங்குது, அது நம்ம நாட்டில் தான் நடக்குது, இந்த அணுக்கழிவுகள்னால தான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற விஷயத்த செஞ்சார். இந்த அணுக்கழிவுகள் இங்கே புதைக்கப்பட்டால் எவ்வளவு பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறதையுமே வந்து அவர் சொன்னார். அதே போல் சாகர்மாலா திட்டம், காட்டுப்பள்ளி துறைமுகம் கெட்டுறாங்க. இது மூலமாக வந்து கன்னியாகுமரியோட மலைகள் ஃபுல்லாக உடச்சி இந்த துறைமுகம் கட்டுறதுக்காக கொண்டு போகிறாங்க. கடற்கரையில் இருக்கிற மீனவர்களோட வீடுகள்லாம் இடித்து அங்கேருந்து பத்துறாங்க. அவங்க படகு அங்கே நிறுத்தக்கூடாதுங்கிறாங்க, இனிமேல் மீன் பிடிக்க வரக்கூடாதுங்கிறாங்க. இப்படி பல நெருக்கடிகளை இந்த கார்ப்பரேட் நிறுவனம் துறைமுகம் கட்டுறேங்கிற பேரில் செய்யுது, அதுக்கு இந்த அரசாங்கங்கள் துணை போகுதுன்னு சொல்லிட்டு மத்திய மாநில அரசுகளை விமர்சிக்க மாட்டேங்கிறார் சீமான். வேணரசு அவதூறு பரப்புறார். ஆனால் இந்த மாநாடு முழுக்க மத்திய மாநில அரசுகளையும் இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களையும் கிழிச்சு தொங்க விட்டார் சீமான். இது எல்லாத்துக்கும் மேலே மீனவர்கள் அன்றாடம் சந்திக்கக்கூடிய துன்பத்தை அவர் அப்படியே வழியை கடத்தினார். சிங்களர்கள் எப்படி மீனவர்களை வந்து சித்திரவதைப்படுத்துகிறாங்க, ஒரே சங்கிலியில் விலங்கு போட்டு அவர்களை நாயை போல இழுத்துட்டு போகிறாங்க, அவங்கள மொட்டையடித்து கேவலப்படுத்துகிறாங்க, அவங்க படகை பறிக்கிறாங்க, அவங்கள சுட்டு கொல்றாங்க, நிர்வாணப்படுத்துகிறாங்க, இப்படிப்பட்ட கொடுமைகள்லாம் செய்கிறாங்க. ஆனால் இந்த நாட்டுக்கான தலைவன் பிரதமர் முதல்வர்லாம் இதை பார்த்து வெக்கி தலைகுனியணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னார். தான் ஆட்சியில் வரும்போது இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காதுங்கிற ஒரு உறுதித்தன்மையும் அண்ணன் சீமான் கொடுத்தாரு. அண்ணன் சீமான் பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு 9:15 9:30 மணிக்கெல்லாம் மழை ஆரம்பிச்சிருச்சு. குறைவாக தூர ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் மழையினுடைய வேகம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது, ரொம்ப அதிகமாக பெய்ய ஆரம்பிக்குது. அப்போ எல்லாரோட மனநிலையும் இன்னொரு அரை மணி நேரம் மழை பெய்யாமல் இருக்காதா, ஒரு 10 மணிக்கு மேலே மழை பெய்யக்கூடாதா, அந்த மாநாடு சிறப்பாக நடந்து முடியணுமே அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் இருந்தாங்க. ஆனாலும் மழை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமானாலும் கூட அண்ணன் சீமான் நனைந்து கொண்டே பேசினார். கேட்பவர்களும் நனைந்து கொண்டே பொறுமையாக கூட்டம் கலையாமல், எந்த அரசியல் கட்சி மாநாடுலையும் இருக்காது, தன்னை காப்பாற்ற தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் அந்த மாநாட்டுக்காக மக்கள் உணர்வு பூர்வமாக கூடிய கூட்டம் கலையாமல் அப்படியே இருந்ததுங்கிறது அரசியல் வரலாற்றிலேயே அது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான். இதுலேயே இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்கள், நாம் தமிழர் கட்சிக்காக கூடக்கூடிய மக்கள் எவ்வளோ பற்றுதல் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எப்படிப்பட்ட மழை இல்லை புயலை அடித்தாலும் அவங்க போக மாட்டாங்க. புது கட்சி வந்தாலும் சரி, எந்த நடிகை மிகப்பெரிய நடிகனாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, புகழ் வெளிச்சத்தில் அரசியல் கட்சி தொடங்கி வந்தாலும் இந்த வாக்குகள் பிரியாது அப்படிங்கிறத தான் அது காட்டுது. அதே போல் அண்ணன் சீமான் பேசும்போது நெய்தல் பட கட்டுவேங்கிறத மீண்டும் உறுதிப்பட சொன்னார். அதே மாதிரி என் மீனவனை மட்டும் தொட்டா அதை நான் மிகப்பெரிய சர்வதேச பிரச்சனையாக மாற்றுவேன், இதுக்கு பேச்சுவார்த்தை பண்ணுறதுக்கு அவன் என்ன தேடி வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொன்னார். நான் இன்னைக்கு வேணா கூண்டுக்குள்ளேருந்து கத்தலாம், ஆனால் நாளைக்கு நான் கூரை மேலேருந்து கத்துவேன், நான் கோட்டையிலேருந்து கத்துவேன், அந்த சமயத்தில் எல்லாரும் என்னை தேடி வந்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். பைபிளில் இயேசு கிறிஸ்து செய்த ஒரு புதுமையாக சொல்லப்படுற ஒரு விஷயத்தை அண்ணன் சீமான் சுட்டி காட்டினார். சீமோன் ஒரு மீனவர் போய் கடலில் உள்ள மீனுக்காக தேடிட்டு வந்து கடைசி எங்கேயுமே மீன் கிடைக்கலன்னு புலம்பும் போது இயேசு கிறிஸ்து சொன்னது, நம்பிக்கையோட வலை வீசு, இந்த கரையில் வீசு, உனக்கு மீன் கிடைக்குன்னு சொன்னார். அப்போது அந்த சீமோன் வலையை வீசினார், ஏகப்பட்ட மீன்கள் கிடைச்சிச்சு. அதே போல் இது கிட்டத்தட்ட அண்ணன் சீமானுக்கு பொருந்துற மாதிரி இருக்குது. நாம் தமிழர் கட்சி எத்தனையோ தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி கிடைக்காம இருக்கலாம். ஆனால் அந்த கடவுளர்களே, அந்த தேவ தூதர்களே சொல்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். நம்பிக்கையோடு இரு சீமான், நம்பிக்கையோடு நீ வலை வீசு, நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இதை எடுத்துக்கிட்டேன். அதே போல் அண்ணன் சீமான் கடலம்மா கிட்ட உருகி பிரார்த்தனை வைத்த அந்த விதம், அவர் வேண்டுனது, கடலம்மா உன்னையும் இந்த மக்களையும் காப்பாற்றுறதுக்கு தேவையான ஆற்றலை எனக்கு தாமான்னு அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்து எல்லாரையும் வந்து உருக செய்தது.
உன்னை காக்க, இந்த மண்ணை காக்க உன் பிள்ளைகள் உன்னிடத்தில் வந்து நிற்கிறோம் அம்மா. ஆதி நீயே எங்கள் ஆழி தாயே. கடல் சூழ் உலகு காப்பதே அழகு என்று உன் பிள்ளைகள் உன் கரையில் நின்று கலங்கி நிற்கிறோம் அம்மா. உன்னையும் இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு வலிமையை தா, வலிமையை தா. வாழி ஆழி எங்கள் ஆதி தாயே, ஆழி தாயே. வாழ்க நீ, வாழ்க நீ, வாழ்க. கடல் வளம் காப்போம், மீனவர் வாழ் உரிமையை பாதுகாப்போம்.
இறுதியாக நாம் தமிழர் கட்சி வடிவமைத்திருந்த அந்த காணொளிகள் வழக்கம் போல ஆவண காணொளிகள் ஒளிபரப்பப்பட்டது.
அந்த வலையோடும் படகோடும் பசி தீர்ந்தோமே.
நிறுவனம் வலிமை பெற்றது. போர்த்துகீசியரிடமிருந்து கிபி 1658ஆம் ஆண்டில் ஆட்சியை கைப்பற்றிய டச்சுக்காரர்கள் ஏறத்தாழ 124 ஆண்டுகள் தூத்துக்குடியை ஆட்சி செய்தார்கள். கிறிஸ்தவர்களாக இருந்த போதும் சுரூப வணக்கத்தையும் அன்னை மரியாள் தம்முடைய இருப்பிடத்தை தூத்துக்குடியில் இருந்து மணப்பாட்டுக்கு மாற்றிக்கொண்டார்.
மேலும் கடலம்மா மாநாட்டுக்காக அவர்கள் தயார் செய்திருந்த அந்த பாடல் மிகவும் அருமையாக இருந்தது.
மீனவர் கண்ணீர் தான் உண்மை கடல் அது மாநாடு முடியும் வரை ஓயாதே. கடலம்மா கடலம்மா எங்கள் கடலம்மா, மாநாடு கூடிடுது மண்மகள் விழித்திடு. நீலச் செல்வம் நீ எங்கள் உயிராதாரம் நீ, காத்திட வாருங்கள் கடலம்மா காத்திருப்போம்.
ஒட்டு மொத்தத்தில் மிகப்பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸை போல அண்ணன் சீமான் நடத்தி முடித்திருக்கிறார். ஒரு ஆசிரியரை போல மக்களுக்கு அறிவு கண்ணை திறந்து வைத்திருக்கிறார். அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட எல்லாரும் ஏதோ ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டு தான் அந்த மாநாட்டிலிருந்து போனாங்க. மிகப்பெரிய அளவில் மக்களின் அறிவை, விழிப்புணர்வை அதிகரிக்க செய்து மிகப்பெரிய மாற்றத்தை இந்த தமிழக அரசியலில் நிச்சயமாக சீமான் நிகழ்த்துவார். மிகப்பெரிய வெற்றியை 2026 தேர்தலில் மீனவர்களின் அமோக ஆதரவோடு பெறுவார் என்று நாம் நம்புவோம். நன்றி, வணக்கம்.